புனிதமான பராத் இரவு என்பது நம்மிடத்தில் கடந்து வருகிறது. பலருக்கும் இப்பொழுதும் குழப்பம் இருக்கிறது, என்னைக்கு இந்த பராத் இரவு என்று. சிலர் சொல்லுகின்ற விஷயம், வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பகல் அன்னைக்கு தான் நோன்பு வைக்க வேண்டும் என்று. சிலர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சனிக்கிழமையில் நாம் நோன்பு வைக்க வேண்டும் என்று. சிலர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வியாழக்கிழமை என்று. என்னைக்கு அந்த பராத்துடைய இரவு, என்னைக்கு அந்த பராத்துடைய பகல், என்னைக்கு நாம் நோன்பு வைக்க வேண்டும், shaban பதினைந்துடைய நோன்பின் நெய்யத்து எப்படி வைக்க வேண்டும், அதே போலவே அந்த நாட்களில் நாம் என்னெல்லாம் ஓத வேண்டும், என்னெல்லாம் நாம் தயார் செய்ய வேண்டும் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள். எந்த சந்தேகமும் எந்த குழப்பமும் வேண்டாம். என்னைக்கு அந்த நோன்பு வைக்க வேண்டும், என்னைக்கு shaban பதினைந்து பராத்துடைய இரவு என்னைக்கு, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இறைவன் ஏற்றுக்கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அலிஹி வஸஹ்பி அல் ஃபைஸி நபிரத்துல்லா. அம்மா பாத். நமக்கும் நமக்கு வேண்டப்பட்டவர்களுக்கும் நமது தாய் தந்தைக்கும் எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் ஒவ்வொரு மோமீனுக்கும் இறை நம்பிக்கையாளருக்கும் நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கும் எல்லாருக்குமே அல்லாஹு தாலா ஹயரும் பரக்கத்தும் தந்து அருள் புரிவானாக. மோமீன்களே, இந்த புனிதமான மாதத்தின் ஷோபான் இரவு என்பது நம்மிடத்தில் வருவதற்கு சில நாட்களே உள்ளது. அதாவது ஒரு அடியானுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா இன்னியுள்ள அந்த வாழ்க்கையில் தீர்மானம் செய்யக்கூடிய இறைவன் ஏற்கனவே தீர்மானம் செய்து விட்டான். ஆனால் அந்த தீர்மானங்களில் ஒரு மாற்றத்தை ஒரு ரிஃப்ரெஷ் பண்ணக்கூடிய ஒரு இரவு தான் நம்மிடத்தில் கடந்து வருகிறது. அதுதான் புனிதமான பராத் இரவு என்பது. நான் முதலே சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னைக்கு பராத் இரவு என்று, என்னைக்கு அந்த ஷோபான் பதினைந்துடைய அழகிய நோன்பு நாம் வைக்க வேண்டும். இன்னைக்கு திங்கக்கிழமை, வருகின்ற வெள்ளிக்கிழமை ஷோபான் பதினாலு. வருகின்ற வெள்ளிக்கிழமை மகரிப்பை கடந்தவுடன் நாம் பராத்துடைய அந்த இரவில் நாம் செல்கின்றோம். shaban பதினைந்து அப்போ சனிக்கிழமை. அப்போ இந்த புனிதமான ஷோபான் மாதத்தின் பராத்துடைய நோன்பு நாம் வைக்க வேண்டியது அந்த சனிக்கிழமையில். ஆனால் வெளிநாட்டில் வருகின்ற வெள்ளிக்கிழமை ஷோபான் பதினைந்துடைய நோன்பு அவர்கள் வைப்பாங்க. நமக்கு சனிக்கிழமை நாம் பராத்துடைய நோன்பை வைக்க வேண்டும். அப்போ வெள்ளிக்கிழமையில் நம்மிடத்தில் மகரிப்பை கடந்தவுடன் வருகின்ற அந்த இரவுக்கு நாம் இப்பொழுதே நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். அதிக புனிதங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மூமீன்களும் காத்திருக்கக்கூடிய ஒரு இரவாகும். அவர்களுடைய துவாக்களை அதிகப்படுத்த, அவர்களுடைய வேதனைகளை இறைவனிடத்தில் கூற, காரணம் நாம் அதிக அதிகமாக இறைவனிடத்தில் கூற கூற இறைவன் இறங்கி வரக்கூடிய ஒரு இரவாகும். இறைவன் அவனுடைய அடிமைகளை பார்ப்பதற்காக இறங்கி வரக்கூடிய ஒரு இரவாகும். அல்லது இறைவனுடைய அடிமைகள் அவனோடு சேர்ந்து இருக்க வேண்டிய ஒரு புனிதமான இரவாகும் இந்த பராத்துடைய இரவு என்பது. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை எல்லாம் படித்த ஷாஃபி இமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நம்மிடத்தில் பகிர்ந்த ஒரு விஷயம், ஐந்து இரவுகளில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அந்த இரவுகளை நாம் பத்திரப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அந்த ஐந்து இரவுகளில் நாம் இறைவனிடத்தில் கேட்கக்கூடிய துவாவை நாம் மறுபடியும் கேட்க வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக அவன் துவா செய்கிறான் என்றால் அந்த அடியானுடைய துவாவை இறைவன் ஏற்றுக்கொள்வான். அவன் அந்த இரவில் இறைவனிடத்தில் என்ன துவா செய்தானோ அதை மறுபடியும் அவன் இறைவனிடத்தில் திரும்பி கேட்க வேண்டிய தேவை அவனுக்கு வராது. அதற்கு முன்னதாகவே இறைவன் அந்த அடியானுக்கு பதில் கொடுப்பான் என்று. அதில் முக்கியமான இரவு ஒன்று வெள்ளிக்கிழமையின் இரவு, இரண்டு பெருநாளின் அந்த ஒரு இரவு, மூன்று ரஜப் மாதத்தின் முதல் இரவு, நான்கு புனிதமான shaban பதினைந்துடைய இரவு, ஐந்து லேலத்துல் கத்ருடைய இரவு. அந்த வகையில் ஷாஃபி இமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஐந்து இரவுகளை எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் நமது துவாவுக்கு ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய புனிதமான ஒரு இரவு நம்மிடத்தில் வருகிறது. எப்போன்னா வெள்ளிக்கிழமை மகரிப்பை கடந்தவுடன் உள்ள ஒரு இரவு. உலக முஸ்லிம்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு இரவான பராத் இரவு என்பது. பராத் என்றால் என்ன? இந்த பராத் என்பது பாதுகாவல். எதிலிருந்தெல்லாம்? இறைவனுடைய கோபத்திலிருந்து நமக்கு பாதுகாவல் கிடைக்கிறது. இறைவனுடைய அதாபிலிருந்து நமக்கு பாதுகாவல் கிடைக்கிறது. இறைவனுடைய நரகத்திலிருந்து பாதுகாவல் கிடைக்கிறது. இறைவனுடைய கேள்விகளிலிருந்து நமக்கு பாதுகாவல் கிடைக்கிறது. அந்த வகையில் நமக்கு பாதுகாவல் கிடைக்கக்கூடிய ஒரு இரவாகும் இந்த பராத் இரவு என்பது. இந்த ஒரு இரவிற்கு அளவில்லாத சிறப்புகள் இருக்கிறது. இதற்கு லேலத்துல் ஈதுல் மலாய்க்கா அப்படிப்பட்ட ஒரு பேரும் இருக்கிறது. மலக்குகளுடைய ஒரு இரவு அப்படிங்கிற பேரும் இருக்கிறது. காரணம், மலக்குகளுடைய பெருநாள் இரவாகும் இந்த பராத் இரவு என்பது. மனிதர்களான நமக்கு பெருநாள் இருப்பது போலேயே மலக்குகள் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெருநாள் தினம்தான் இந்த பராத்துடைய இரவு என்பது. மலக்குமார்கள் அதிகமாக சந்தோஷப்படக்கூடிய ஒரு இரவாகும் இந்த பராத் இரவு. மலக்குமார்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு இரவு அப்படின்னு சொன்ன உடனே மலக்குமார்கள் அங்கு ரொம்ப சிரித்து பேசி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு கிடையாது. மலக்குமார்கள் அவர்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்த பூமியில் வரக்கூடிய ஒரு இரவாகும். மலக்குமார்கள் பூமியில் வந்து ஒரு மூமினுடைய அருகில் அமர்ந்து அவர்களுக்காக துஆ செய்வதுதான் மலக்குமார்களின் சந்தோஷம். அதாவது மலக்குமார்களின் பெருநாள் இரவாகும் இந்த பராத் இரவு. அந்த ஒரு இரவில் மலக்குமார்கள் பூமியில் வருகிறார்கள். அவர்கள் பூமியில் வந்து அவர்களுடைய சந்தோஷத்தை காண்பிப்பது எப்படி என்றால், நல்ல மனிதர்களான மூமின்களுக்கு வேண்டி அந்த மலக்குமார்கள் இறைவனிடத்தில் துஆ கேட்பார்கள். அதுதான் மலக்குமார்களின் சந்தோஷம். அந்த ஒரு இரவில் மலக்குமார்கள் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. எப்படி என்றால், அவர்கள் ஒவ்வொரு மூமினுடைய அருகில் வந்து, உண்மையான இறை நம்பிக்கையாளருடைய அருகில் வந்து, இறைவா இவர்களுடைய துஆயை நீ ஏற்றுக்கொள்வாயாக ரப்பே. அது மட்டுமில்லாமல் அந்த மலக்குமார்கள் அன்றைய தினத்திலும் சரி முந்தைய தினத்திலும் சரி என்னெல்லாம் அமல்கள் செய்தாங்களோ அதையெல்லாம் பதிவு செய்துவிட்டு இறைவனிடத்தில் அனுப்புவாங்க இந்த மலக்குமார்கள். அதே போல தீமைகள் இருந்தால் இறைவனுடைய தீர்மானத்தின்படி அந்த தீமைகளை மாய்த்து விடுகிறாங்க.
இவர்களுடைய துவாக்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக ரப்பே அப்படின்னு ஒவ்வொரு மூமின்களுக்காக துவா செய்கிறாங்க. அதே போலவே நமக்கு வர இருக்கின்ற ஆபத்துகள், பிரச்சனைகள், வேதனைகள், சிரமங்கள் அதையெல்லாம் நீ போக்குவாயாக ரப்பே, வர இருக்கக்கூடிய அந்த விஷயங்களிலிருந்தெல்லாம் இவர்களுக்கு நீ பாதுகாவல் கொடுப்பாயாக ரப்பே அப்படின்னு நாமே தெரியாமல் நமக்கு வேண்டி அவர்கள் துவா செய்வார்களாம். இதெல்லாம் தான் மலக்குமார்கள் அன்றைய இரவில் செய்யக்கூடிய விஷயங்கள். அன்றைய ஒரு தினம்தான் மலக்குமார்களின் பெருநாள். நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு பெருநாட்களைப் போலவே அவர்களுக்கும் அதே போலவே மலக்குமார்களுக்கும் இரண்டு பெருநாள் தினம் இருக்கிறது. ஒன்று லேலத்துல் கதர், மற்றொன்று பராத் இரவு. அதனாலேயே ஒவ்வொரு மோமீனும் இந்த ஒரு இரவை நீங்க நஷ்டமடைந்து விடக்கூடாது. முதல்ல நான் என்னுடைய நப்சிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன், அதுபோல உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஒரு இரவை நீங்க இழந்து விடக்கூடாது. இப்ப எல்லாருக்குமே பராத் இரவு என்றால் என்ன என்பது புரிந்திருக்கும். இனி அந்த ஒரு இரவில், அந்த ஒரு பகலில் நாம் என்ன என்ன விஷயங்கள் செய்ய வேண்டும் என்பதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் நீங்கள் கவனிக்க வேண்டியது நமது இபாதத்துகளை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். காரணம், நமது இபாதத்துகள், நமது அமல்கள் இறைவனிடத்தில் உயர்த்தப்படக்கூடிய ஒரு இரவுதான் அந்த பராத்துடைய இரவு. அதனாலேயே அந்த பராத்துடைய இரவிலும் சரி, மறுநாள் பகலிலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கு அதிக சிறப்புகள் உண்டு. அதிலும் முக்கியமாக பராத்துடைய அந்த ஒரு இரவில், மகரிப்புக்கு பின் உள்ள அந்த இரவில் நீங்க செய்யக்கூடிய அமலுக்கு அதிக சிறப்புகள் உண்டு. அப்போ இன்னியுள்ள நாட்களில் உங்களது தொழுகைகளை சரியாக தொழுவதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொள்ளுங்கள். அதாவது வருட கடைசியில் நமது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய கடைசி நாட்களில் நாம் இப்பொழுது இருக்கின்றோம். அதனாலேயே நாளை செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த நாட்களில் உங்களது தொழுகைகளை சரியாக நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அதே போலவே நமது குரான் ஓதுவது, திக்ரு ஓதுவது, நமது குணம் சலவாத் ஓதுவது, அதுபோலவே நமது இதயத்தையும் நீங்கள் சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். தொழுகை முடிந்து அதே அமர்விலிருந்து உங்களுக்கு தெரிந்த திக்ருகளையும் உங்களுக்கு தெரிந்த ஆயத்துகளை உங்களுக்கு தெரிந்த சலவாத்துகளை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். ஒரு நாள் கொண்டு மூவாயிரம் வருடம் அமல் செய்த கூலியை நாம் அடைகிறோம் இந்த ஒரு லேலத்துல் பரா பராத் இரவின் மூலமாக. அதாவது நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன அமலுக்கு கூட இரட்டிப்பான பிரதிபலன் கிடைக்கக்கூடிய ஒரு இரவாகும். நம்மிடத்தில் வருவதற்கு காத்திருக்கக்கூடிய அழகிய ஒரு இரவு. அப்ப நான் முதல்ல சொன்னது உங்களுடைய தொழுகை, தொழுகையை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். இரண்டாவது, துவாவை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பராத்துடைய இரவில் ஒரு அடியான் கேட்கக்கூடிய அந்த துவாவை இறைவன் ஏற்றுக்கொள்வான். இந்த பராத் இரவு, லேலத்துல் கதருடைய இரவு, வெள்ளிக்கிழமையின் இரவு, இந்த இரவுகளில் உள்ள சிறப்பெல்லாம் யாருக்குள்ளது? நமது சமுதாயத்திற்கு கிடைத்ததாகும்.
நமது சமுதாயத்திற்கு மட்டுமே கிடைத்த சிறப்புகளாகும் இது. முன்னிருந்த சமுதாயத்தினருக்கு அல்லாஹு தாலா இந்த சிறப்பை கொடுக்கவில்லை. ஆனாலும் முன்னிருந்த சமுதாயத்தினர் ஈசா நபியை போல, மகானான சுலைமான் நபியை போல, அதே போல் இத்ரீஸ் நபியை போல பல நபிமார்களும் இறைவனிடத்தில் துவா கேட்டாங்களாம், இறைவா, நான் உம்மத்து முகமதில் பட்ட சாதாரண ஒரு மனிதனாக இருந்திருந்தா எவ்வளவு அழகா இருந்திருக்கும் அப்படின்னு இறைவனிடத்தில் துவா கேட்டாங்களாம். ஏனென்றால் என்ன சிறப்பு என்றால், நமக்கு கிடைத்தது போல வெள்ளிக்கிழமை இரவு, லேலத்துள் இரவு, பராத் இரவு, பெருநாள் இரவு, அப்படிப்பட்ட இரவுகள் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த இரவுகளில் செய்யக்கூடிய இபாதத்திற்கு அதிக பிரதிபலன் உண்டு, அதிக சிறப்புகள் உண்டுன்னு அந்த சமுதாயத்திற்கு புரிந்திருந்தது. அவங்க இறைவனிடத்தில் கேட்டாங்களாம், இறைவா, எங்களை நீ நபிமார்கள் ஆக்கினாய், ஆனால் அதைவிடையும் எங்களுக்கு சிறந்ததாக இருந்திருக்கும் உம்மத்து முகமதில் பட்ட சாதாரண நம்மை போல உள்ள ஒரு மனிதனாக இருந்திருந்தால் எங்களுக்கு இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு இறைவிடத்தில் துவா செய்தாங்களாம். அதற்கு வேண்டி ரொம்ப ஆசைப்பட்டாங்களாம். காரணம், அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா வாரி வாரி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மகரிப்பை கடந்தவுடன் உள்ள அந்த இரவுக்கு அல்லாஹு தாலா வழங்கியிருக்கிறான். அந்த ஒரு இரவை அவன் ஹயாத்தாக்கினால் அவனுக்கு வஜபத்துலுல் ஜன்னா, அவனுக்கு சொர்க்கம் என்பது உறுதியானது அப்படின்னு மகத்துக்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. அதனால ஒவ்வொரு மோமினும் அந்த ஒரு இரவை இழந்து விடக்கூடாது. அந்த ஒரு இரவை பயன்படுத்துவதற்கு வேண்டி நீங்கள் முயற்சிகள் எடுக்க வேண்டும். லேலத்துல் பராஆ, லேலத்துல் ஈதுல் மலாய்க்கா, மற்றொரு பெயர் லேலத்துல் ஹிஜாபா, துவாவுக்கு ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய ஒரு இரவாகும். அப்போ நமக்கு எல்லாருக்குமே எவ்வளவோ வேதனை இருக்கிறது, எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது. இங்கே நான் ஒரு அஞ்சு துவா உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அந்த அஞ்சு துவாவையும் இந்த ஒரு இரவில் நீங்கள் அதிகப்படுத்தி ஓத வேண்டும். அப்போ அந்த சக்தி மிகுந்த முதல் திக்ர், ரப்பனா அத்தினா ஃபித்துன்யா ஹசனா ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார், நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு திக்ர். இரண்டாவது, லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். மூன்றாவது துவா, ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சஈரா, நமது தாய் தந்தைக்கு வேண்டி கேட்க வேண்டிய துவா. நாலாவது திக்ர் நாம் ஓத வேண்டியது, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத ஐனுன் வஜோல்னா லில் முத்தகீன இமாமா. ஐந்தாவது நாம் ஓத வேண்டிய அந்த சக்தி பெற்ற திக்ர், அல்லாஹும்ம ஃபுர்லி லில் மூமினீன வல் மூமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இந்த ஐந்து துவாவையும் நாம் அதிகமாக ஓத வேண்டிய, இறைவனிடத்தில் கேட்க வேண்டிய அந்த ஒரு இரவு தான் பராத்துடைய அந்த இரவு. இறைவன் ஒன்றாவது வானத்தில் இறங்கி வரக்கூடிய ஒரு இரவாகும். அதாவது இறைவனுடைய அந்த ரஹமத்து இறங்கி வரக்கூடிய ஒரு இரவாகும்.
இறைவன் அடிமைகளிடத்தில் அதிகமாக நெருங்கக்கூடிய ஒரு இரவாகும் புனிதமான அந்த பராத் இரவு என்பது. அல்லாஹு தாலா ஒன்றாவது வானத்தில் இறங்கி வந்து அவனுடைய அடிமைகளிடம் கூறுவானாம், நீங்கள் என்ன வேண்டுமானால் கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களுடைய தேவைகளை கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்கள், உங்களுடைய தொழில், உங்களுடைய வியாபாரம், பிள்ளைகளுடைய படிப்பு, அதேபோல் உங்களுடைய கல்யாணம், அதேபோல் உங்களுக்கு சொர்க்கம் வேண்டுமா, அதே போல சிராத்துல் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்க வேண்டுமா, நரகத்திலிருந்து பாதுகாவல் வேண்டுமா, அப்படி என்ன வேண்டுமோ, வீடு, ரிஸ்க்கு, என்ன வேண்டுமோ நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு தருகிறேன், நான் உங்களுக்கு தருகிறேன் என்று இறைவன் கூறுவானாம். அதனால முதல்ல நான் சொன்னது பராத்துடைய அந்த இரவு வருகிறது, நமது தொழுகைகளை நாம் சரி செய்து கொள்வோம். இரண்டாவது, நமது துவாக்களை அதிகப்படுத்த வேண்டும், அதிலும் முக்கியமாக அந்த பராத்துடைய இரவில். அதே போலவே வருகின்ற வியா வியாழக்கிழமையில் இந்த ஷோபான் மாதத்தில் ஒரு நோன்பு வைக்கலாம். நமக்கு கலாவான ஒரு நோன்பை வைக்கலாம். ஒரு சுன்னத்தான நோன்பாக இந்த வியாழக்கிழமையில் ஒரு நோன்பு நமக்கு வைக்கலாம். அப்போ சுன்னத்தான ஒரு நோன்பு வைத்து விட்டோம், அதே போல நமது தொழுகைகளை சரி செய்து விட்டோம், அதே போல் துவாவை நாம் அதிகப்படுத்துகிறோம். அடுத்தது குரான் ஓதுவது. அந்த குரான் ஓதுவதில் நாம் சூரத்துல் துஹான் நாம் இப்போ ஓதிக்கொண்டிருக்கின்றோம். அதாவது சூரத்துல் துஹான்ல முதல் எட்டு ஆயத்துகள் பதினைந்து தடவை நாம் ஓத வேண்டும். இனி பராத்துடைய அந்த இரவில் நாம் ஓதிய அந்த ஆயத்துகளை முப்பது தடவை ஓத வேண்டும். முதல் எட்டு ஆயத்துகளை முப்பது தடவை ஓதிவிட்டு மறுபடி மீதியுள்ள ஆயத்துகளை நாம் முழுமையாக ஓதி பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதன் பின் இறைவனிடத்தில் என்ன ஒரு தேவை கேட்டாலும் அதற்குள்ள பதிலை இறைவன் வழங்கி விடுவான் அப்படின்னு துவாவுக்கு ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய ஒரு அமலாகும் அந்த ஒரு பராத் இரவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு அமல். அதே போல் நாம் அடுத்து ஓத வேண்டியது சூரத்துல் யாசீன். சூரத்துல் யாசீன் இந்த ஒரு இரவில் நாம் மூன்று தடவை ஓத வேண்டும். ஒன்று, நமது ரிஸ்க்கு விசாலமாவதற்கு. இரண்டாவது, நமது குடும்பத்தில் மரணமடைந்தவர்களுக்காக ஒரு யாசீன் நாம் ஓதுவோம். மூன்றாவது, நமது ஆயுள் அதிகரித்து கிடைப்பதற்காக ஒரு யாசீன் நாம் ஓத வேண்டும். இந்த மூன்று விஷயங்களுக்கு வேண்டி இந்த பராத்துடைய இரவில் நாம் யாசீன் ஓத வேண்டும். இனி எந்த நேரத்தில் நாம் ஓத வேண்டும்? வெள்ளிக்கிழமை அசருடைய தொழுகை பிறகு உங்களுக்கு யாசீன் சூரா ஓத ஆரம்பித்து விடலாம். நீங்கள் அசருக்கு பின்னரும் ஓதலாம் அல்லது மகரிப்புக்கு பின்னரும் ஓதலாம். இஷாவுக்கு முன்னதாக ஓதி பூர்த்தி செய்து விடுங்கள் மூன்று யாசீன் சூராவை. அப்போ புனிதங்கள் மகத்தான அந்த ஒரு இரவில் அதிகமாக இபாதத்தில் நீங்கள் மூழ்கி விடுங்கள். அப்போ சூரத்துல் யாசின் ஓதிக்கொள்ளுங்கள், சூரத்துல் துஹான் நாம் நான் கூறியதை போல நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள், சூரத்துல் வாக்கியா அதே போலவே சூரத்துல் முல்கையும் ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு ஆயத்துல் குர்சி ஒரு மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள், ஆமன ரசூலு ஒரு மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த ஒரு இரவில் அதிகமான இபாதத்துகளை நான் செய்ய வேண்டும், இந்த மகத்தான திக்ருகளையும் மகத்தான சூறாக்களையும் நான் ஓத வேண்டும் அப்படின்னு இப்பொழுதே மனதில் ஒரு நெய்யத்து வைத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய பல தேவைகள் பூர்த்தியாக கிடைப்பதற்குன்னு மனதில் ஒரு நெய்யத்து வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆ இல்லைனா அந்த இரவில் நம்ம பார்த்து கொள்ளலாம், எனக்கு முடிந்தால் நான் ஓதுகிறேன் அப்படி என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக அந்த ஒரு இரவில் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் இந்த அமல்களை
நான் செய்வேன், செய்ய வேண்டும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு நிய்யத்து வைத்துக் கொள்ளுங்கள்.
அதன் பின்பு அன்றைய தினத்தில், அதாவது அந்த பகல் வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமையில் உங்களுக்கு முடிந்த அளவு எவ்வளோ முடியுமோ அந்த ஒரு அளவில் நீங்கள் பத்து ரூபாய் என்றால் பத்து ரூபாயாவது சதக்கா கொடுத்து விடுங்கள். ஏனென்றால் இந்த பராத்துடைய இரவில் அந்த ஒரு நாளில் நீங்கள் இதை செய்யும் போது உங்களுடைய சம்பாத்தியத்திலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வேலையிலும் உங்களுடைய கணவருடைய வருமானத்திலும் எல்லாவற்றிலுமே அல்லாஹு தாலா பரக்கத்தும் இரட்டிப்பான பிரதிபலனையும் ஏற்படுத்தி தருவான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இனி நான் தொழுகையை பற்றி பகிர்ந்து கொண்டேன். அதே போல் துவாவை அதிகப்படுத்தி அடி அதிகப்படுத்தி கொள்ளுங்கள் என்று கூறியிருந்தேன். நோன்பு வைத்து கொள்ளுங்கள், சதக்க கொடுங்கள், திக்ரு ஓதுங்கள், குரான் ஓதுங்கள் அப்படின்னு எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டேன். இந்த அமல்களெல்லாம் நமது இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. நமது உம்மா வாப்பாவிடத்தில் ஏதாவது ஒரு கோபத்தை நாம் மனதில் வைத்து கொண்டு எந்த ஒரு அமல் செய்தாலும் அந்த அமலை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதனால் அவர்களிடத்தில் சென்று ஏதாவது பேசிவிட்டு அவர்களுக்கு ஏதாவது ஹதியை கொடுத்துவிட்டு அந்த ஒரு சண்டையை நீங்கள் தீர்த்துவிட்டு இந்த அமல்களை எல்லாம் நீங்கள் செய்ய தயாராகி கொள்ளுங்கள். இறைவன் ஏற்றுக்கொள்வானாக, உங்களுடைய பல தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவானாக, அமல்கள் செய்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். இன்னும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.